Praise the Lord. உங்கள் அனைவரையும் இந்த பாதைக்கு வெளிச்சம், கால்களுக்கு தீபம் இந்த நிகழ்ச்சி வாயிலாக சந்திப்பதில் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இப்பொழுது நான் நின்று உங்களுக்கு இந்த செய்தியை கொடுத்து கொண்டிருக்கும் இடம் St Thomas Mount பரங்கிமலையிலிருந்து. இன்றைக்கு தோமாவை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லிவிட்டு இன்றைய இந்த செய்தியை நீங்க கேட்க போறீங்க. தோமா அப்படின்னாலே பொதுவா எல்லோரும் பாருங்க சந்தேக தோமா என்று கேள்விப்படுவாங்க. ஏன் அப்படின்னா, இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு யோவான் 20ஆம் அதிகாரத்துல வருது, தன்னை தன்னுடைய சீசர்களுக்கெல்லாம் வெளிப்படுத்துகிறார். ஆனாலும் அந்த இடத்துல தோமா அப்ப இல்லை. அப்ப தோமா பாருங்க, சீடர்கள் வந்து சொல்றாங்க, நாங்க உயிர்த்தெழுந்த இயேசுவை கண்டோம் பார்த்தோம் என்று சொல்லியும் அவர் சொல்றாரு, இல்ல இல்ல, நான் அவரை பார்த்து, நான் அந்த காயங்களில என்னுடைய விரலை விட்டு அந்த விழாவில நான் தொட்டு பார்த்தாலோலே நம்ப மாட்டேன் என்று சொல்லுகிறார். ஆனால் நம் தேவன் எவ்வளவு நல்லவர், எவ்வளவு உண்மையுள்ளவர், நம் விசுவாசத்தை எப்போதுமே ஊக்குவிப்பவரே ஒழிய அதை அவர் அழிப்பவர் கிடையாது. ஏனென்றால் விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிப்பவரும் அவரே என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே பாருங்க, மறுபடியும் தோமாவுக்காக மறுபடியும் 8 நாட்கள் கழித்து அவர் இருக்கும் பொழுது என்ன பண்றாரு, தேவன் அப்பியர் ஆகிறாரு. 27ஆம் வசனத்துல பாருங்க, அப்ப இயேசு தோமாவை நோக்கி, நீ உன் விரலை இங்கே நீட்டி என் கைகளை பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு என்றார். அதே மாதிரி அவர் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணாரோ அதை தேவன் செய்து, அப்படி என்னை பார்த்து நீ விசுவாசப்படு, விசுவாசியா இரு அப்படின்னு சொல்லி தோமாவினுடைய விசுவாசத்தை என்ன பண்றாரு தேவன் ஆரம்பிக்கிறார். இன்னும் சொல்ல போனா ஊக்குவிக்கிறார், இன்னும் சொல்ல போனா அதிகப்படுத்துகிறார். சோர்ந்து போகிறவங்களுக்கு, சந்தேகப்படுறவங்களுக்கு, அவிசுவாசியா இருக்கிறவங்களுக்கு அவர் உடனே போ, என்னை சந்தேகப்பட்டுட்டியா, அவிசுவாசி ஆயிட்டியா, உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா, எப்படியும் போ அப்படின்னு சொல்ற தேவன் அல்ல. அவர் அன்பான தேவன், நமக்காக உயிரை கொடுத்த தேவனால பாருங்க, இத்தனைக்கும் தோமா தன் கூடயே இருந்தவர் இருந்தாலும் பாருங்க, அவருடைய விசுவாசத்தை தேவன் போய் என்ன பண்றாரு, ஆரம்பித்து ஊக்குவித்து இன்னும் அதிகப்படுத்துவதற்காக அவர் எதிர்பார்த்தபடியே செய்கிறார். அடுத்து தோமா அவருக்கு பிரதியுத்தரமாக பாருங்க, அதெல்லாம் தொட்டு பார்த்துட்டு தோமாவுக்கு நம்பிக்கை வந்துருச்சு. என் ஆண்டவரே, என் தேவனே என்றான். அதற்கு இயேசு சொல்றாரு, நீ இப்ப பார்த்து விசுவாசித்தப்பா சொல்றாரு தோமாவே, நீ என்னை கண்டதினால் விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். பாருங்க, தோமாவை பார்த்து சொல்றாரு, நீ இப்ப என்னை பார்த்த, தொட்ட, உணர்ந்த, அதனால விசுவாசிக்கிற. ஆனா வரப்போற ஒரு நாள் கூட்டம் வருது, என்னை காணாமல் விசுவாசிக்கிறவங்க அவங்க எல்லாம் யாரு? நம்மெல்லாம் யாரு? பேரு பெற்றவர்கள். ஆனா அந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கவங்க ஒருவேளை நினைக்கலாம், இல்ல எனக்கு அப்பப்ப சில நேரங்கள் தேவன் பேர்லயே சந்தேகம் வருது, வார்த்தையின் பேர்ல சந்தேகம் வருது, ஆவிக்குரிய வாழ்க்கை தடுமாற்றமா இருக்கு, ஒரு நிலையானதாக இல்ல.
அதனால தேவன் என்னை வெறுத்து விடுவாரோ, கோபித்து விடுவாரோ, நான் பின்வாங்கி போயிட்டனோ, எந்த குழப்பமும் வேண்டாம். தோமாவுக்கு உதவி செய்த தேவன் உங்களுக்கும் உதவி செய்வார். ஏனென்றால் தோமாவை நேசித்தவர் நம்ம எல்லோரையும் நேசிக்கிறார். இன்னும் சொல்ல போனா தோமா கூடயே இருந்தவர். ஆனா நம்மெல்லாம் பார்க்காம விசுவாசிக்கிறோம். அப்ப நம்ம விசுவாசத்தை தேவன் அதிகப்படுத்துவது எவ்வளவு நிச்சயம். ஏன்? அவர் நம்மேல் வைத்த அன்பு. இந்த தோமாவை பாத்தீங்கன்னா இன்றைக்கு இந்த பாருங்க எவ்வளவு பெரிய ஆலயம். இந்த சென்னையில மட்டும் 3 இடங்கள் இருக்கிறது. சின்னமலை, இன்னும் சென்ட் தாமஸ் மவுண்ட், இது இன்னும் புனித தோமையார் ஆலயம்னு சொல்லிட்டு சாம் தோம்ல இருக்கு. எப்பேற்பட்ட பெருமைகள். கேரளால அநேக இடங்கள்ல போய் இவர் சபையை ஸ்தாபிக்கிறார். இன்றைக்கும் தோமாவை பேரில் அநேக இடங்கள்ல திருச்சபைகள் இருக்கு. எத்தனையோ பேருங்க ஜனங்கள் வந்து பார்த்து தோமாவை வியந்துட்டு போறாங்க. யாருக்கு இந்த மகிமை? சந்தேகப்பட்டவருக்கு. ஏன், எப்படி? அவர் தேவனை பாருங்க நம்பி சீடனாக தன்னை வந்து ஒப்பு கொடுத்தவர். இன்றைக்கு உங்களையும் தேவன் அழைத்திருக்கிறார். உங்களை ஒரு பிள்ளையா மாற்றிருக்கிறார். நீங்க கொஞ்சம் கொஞ்சம் டவுட் படுறதுனால, சந்தேகப்படுறதுனால உங்களை அப்படியே விட்டுருவார், அவ்வளவுதான் கிடையாது. தோமாவை போல உங்களையும் ஆசீர்வதித்து இவ்வளவாய் மகிமைப்படுத்துவார். ஏனென்றால் அழைத்தவர் உண்மையுள்ளவர். ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.